வைட்டமின் B12 குறைபாடு ஆபத்தானது. வணக்கம். நீங்கள் எப்போதும் சோர்வாக உணர்ந்தால், உங்கள் நினைவாற்றல் பலவீனமாக இருந்தால், அது வைட்டமின் B12 குறைபாடாக இருக்கலாம். உடலில் உள்ள அனைத்தையும் கட்டுப்படுத்தும் ஒரு vitamin அது வைட்டமின் B12. ஆகையால் இன்று நாம் vitamin பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, உங்களிடம் வைட்டமின் B12 அளவு குறைவாக இருந்தால் உங்கள் அன்றாட நடவடிக்கைகளுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காது. நீங்கள் சோர்வாகவோ அல்லது சோம்பலாகவோ உணர்ந்தால், உங்கள் பசியை இழந்திருந்தால், இது ஒரு வலுவான உங்கள் வைட்டமின் B12 அளவை நீங்கள் பரிசோதிக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறி. அவை பசியின்மை, மலச்சிக்கல், திடீர் எடை குறைவு, நினைவு சமநிலையின்மை, யோசிப்பதில் சிரமம் ஏற்படுவது, குழப்பம் மற்றும் நினைவாற்றல் பிரச்சினைகள், டயேரியா போன்ற பிரச்சினைகள் உண்டாகும். உங்கள் இரத்த சிவப்பு அணுக்கள் உங்கள் உடலில் உள்ள திசுக்கள் மற்றும் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை எடுத்துச் செல்கின்றன. மேலும் இந்த செயல்முறை உங்கள் RBC, அதாவது சிவப்பு இரத்தம் சரியாக இருக்கும்போது மட்டுமே இது சரியாக நடக்கும். உங்கள் உடலில் B12 குறைபாடு இருக்கும் பொழுது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியும் குறைகிறது, அல்லது நீங்கள் சொல்லலாம் இரத்த சோகை ஏற்படலாம், அதாவது உங்களுக்கு இரத்தம் பற்றாக்குறை ஏற்படலாம். இதன் காரணமாக உடலில் சரியான அளவு ஆக்சிஜன் புழக்கத்தில் விடப்படாமல் சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்கிறீர்கள். மேலும் தலைச்சுற்றல் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மூன்றாவது முக்கிய பங்கு வைட்டமின் B12 பங்கு மூளை ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. நண்பர்களே, இன்றைய வேகமான வாழ்க்கையில் நாம் அனைவரும் நம் மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். இந்த vitamin உங்கள் மூளைக்கு ஒரு அத்தியாவசிய ஊட்டச்சத்தாக செயல்படுவதால் வைட்டமின் B12 இன் பங்கு இங்குதான் முக்கியமானது. இந்த vitamin நரம்பு செல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது மற்றும் அவை சேதமடையாமல் பாதுகாக்கிறது. B12 குறைபாடு இருந்தால் அது உங்கள் அறிவாற்றல் செயல்பாட்டை நேரடியாக பாதிக்கிறது. எளிமையான வார்த்தைகளில் கூறுவதானால், இந்த B12 குறைபாட்டினால் நினைவாற்றல் இழப்பு, குழப்பம் மற்றும் மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று நான் கூறலாம். எனவே உங்கள் மூளையின் ஆரோக்கியத்தை பராமரிக்க போதுமான அளவு வைட்டமின் B12 இருப்பதை உறுதி செய்வது முக்கியம். எலும்பு ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருப்பதற்கும் வைட்டமின் B12 உதவி செய்கிறது.
இந்த குறைபாடு எலும்பு ஆரோக்கியத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை காட்டுகிறது. எனவே குறைபாட்டால் என்ன நடக்கிறது என்றால், உங்கள் எலும்பு அடர்த்தி குறைகிறது. உங்கள் எலும்புகளின் அடர்த்தி குறைந்தால் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் ஒரு நோய் ஏற்படுகிறது. இதில் நமது எலும்புகள் பலவீனமாகவும் குழியாகவும் மாறும். இந்த பிரச்சனை பெரும்பாலும் வயதானவர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால்தான் வயது அதிகரிக்கும் போது எலும்புகள் எளிதில் உடைந்து போகத் தொடங்குகின்றன என்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். வைட்டமின் B12 உங்கள் தோல், முடி மற்றும் நகங்கள் ஆரோக்கியமாக இருக்க மிகவும் முக்கியமானது. முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் அனைவரும் ஒளிரும் சருமம், வலுவான மற்றும் பளபளப்பான முடி மற்றும் வலுவான நகங்களை விரும்புகிறோம். மேலும் உங்கள் உடலில் சரியான அளவு vitamin இருந்தால் இவை அனைத்தும் சாத்தியமாகும். நீங்கள் அதன் அளவை பராமரித்தால் வைட்டமின் பி டெல்டா டூலஸ் உங்கள் செல்களை மீண்டும் உருவாக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த vitamin புதிய செல்களை உருவாக்கி அவற்றை சரி செய்ய உதவுகிறது. இது உங்கள் தோல், முடி மற்றும் நகங்களின் ஆரோக்கியத்தை நேரடியாக பாதிக்கிறது. உணவுகள். வைட்டமின் B12 குறைபாட்டை போக்க உதவும் சில ஆரோக்கியமான சைவ உணவுகளை பற்றி காணலாம். தயிர். தயிர் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இதில் பலவித ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. குறைந்த கொழுப்புள்ள தயிர் மூலம் வைட்டமின் B12 மற்றும் வைட்டமின் B1 2 குறைபாட்டை பூர்த்தி செய்யலாம். அது மட்டுமின்றி இதன் மூலம் செரிமானத்தையும் பராமரிக்க முடியும். ஓட்ஸ். ஓட்ஸ் நார்ச்சத்து நிறைந்த ஒரு உணவாகும். டயட்டில் இருக்கும் நபர்களுக்கு இது நன்மை பயக்கும். ஓட்ஸ் வைட்டமின் B12 குறைபாட்டை நீக்க உதவுகிறது. புரோக்கோலி. புரோக்கோலி வைட்டமின் B12இன் குறைபாட்டை பூர்த்தி செய்வதோடு ஃபோலேட் குறைபாட்டையும் பூர்த்தி செய்கிறது. இது மட்டுமின்றி புரோக்கோலி ஹீமோகுளோபின் குறைபாட்டையும் பூர்த்தி செய்கிறது. கீரை. பாலக் கீரையில் இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ, சி மற்றும் கே உள்ளன. இந்த பச்சை இலை காய்கறி ஃபோலேட்டின் மூலமாக உள்ளது. மேலும் அதில் பொட்டாசியமும் காணப்படுகிறது. தினமும் 21 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் வைட்டமின் B12 குறைபாடு குணமாகும். அவகேடோவில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அவகேடோ பழத்தை காலை உணவாக சாப்பிடலாம். இதை தினமும் உட்கொள்வது வைட்டமின் குறைபாடு மற்றும் வயிற்று பிரச்சனைகளை குணப்படுத்தும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நீங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கருத்து தெரிவிப்பதன் மூலம் கேளுங்கள். தொடர்ந்து சிரிக்கவும், தொடர்ந்து சிரிக்கவும். தினமும் புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.